I welcome you to learn English. ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். அதாவது இட் அப்படிங்கிற வேர்டில் ஆரம்பிக்கிற சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறோம். இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப இட் அப்படின்னு ஆரம்பிக்கிற சென்டென்சஸ் நிறைய யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி it sentences frame பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸசைஸ். வாக், மார்னிங், குட் அப்படின்னு மூணு வார்த்தைகள் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் இட் அப்படின்னு ஆரம்பிக்கிற சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. காலையில் நடப்பது மிகவும் நல்லது. இந்த மீனிங்கில் இந்த சென்டென்ஸ் இருக்கணும். So look at the answer. It is good to walk in morning. Okay, it is good to walk in morning. அப்போ அந்த இஸ் அப்படிங்கிற பி வேர்ப் ஆட் பண்ணுறோம். குட் மார்னிங், இந்த ரெண்டு வார்த்தைகளை எந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தான் சென்டென்ஸ் ஃப்ரேமிங். ஸோ ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேமிங் எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நான் க்ளூ வேர்ட்ஸ் கொடுத்துருவேன். இதை யூஸ் பண்ணி நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அதுக்கு முன்னாடி I welcome to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these three words: speak, truth, safe. இந்த மூணு வார்த்தைகளை யூஸ் பண்ணி இட் அப்படின்னு ஆரம்பிக்கிற சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். உண்மையை சொல்வது பாதுகாப்பானது. It is safe to speak truth. Okay, இந்த டூ அதுக்கு அடுத்து என்ன வருது? வேர்ப் வருது. ஸ்பீக் அப்படிங்கிற வேர்ப் வருது. Next one, cut cloth waste. துணியை வெட்டுவது வீணானது. இந்த சென்டென்ஸை இட் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணி ஆரம்பிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். It is waste to cut cloth. Again டூக்கு பக்கத்தில் வேர்ப் இருக்குது பாருங்கள், மெயின் வேர்ப் இருக்குது. டு கட் கிளாத், துணியை வெட்டுவது வீணானது. நோ இன்ஃபர்மேஷன் சேஃப், தகவல்கள் தெரிந்து கொள்வது பாதுகாப்பு. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். தகவல்கள் தெரிந்து கொள்வது பாதுகாப்பானது. It is safe to know information. Okay, it is safe to know information. Again டூக்கு பக்கத்தில் நோ அப்படிங்கிற மெயின் வேர்ப் இருக்குது. Helping verb it is, is அப்படிங்கிறது helping verb. English model sentences பார்த்தோம். நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at these three words: see children happy. குழந்தைகளை பார்ப்பது மகிழ்ச்சியானது. வீடியோ பாஸ் பண்ணிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
It is happy to see children. குழந்தைகளை பார்ப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த இஸ் அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறத குறிக்குது. It is happy to see children. Next three words, danger, touch, fire. தீயை தொடுவது ஆபத்தானது, ஆபத்தானதாக இருக்கிறது. இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். It is danger to touch fire. தீயை தொடுவது ஆபத்து. அந்த டேஞ்சர் அப்படிங்கிற அட்ஜெக்டிவ் டேஞ்சரஸ் அப்படின்னு இருக்கலாம். It is dangerous to touch fire. Three sentences frame பண்ண போகிறீங்க. இட் அப்படின்னு ஆரம்பிச்சு do exercise good, talk friends fun, safe travel day time. நான் தமிழ் மீனிங் கொடுக்கல, நீங்களாக கெஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். கரெக்டாக சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணியிருப்பீங்க. It is good to do exercise. Exercise பண்ணுவது மிகவும் நல்லது. It is fun to talk with friends. ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறது நன்றாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். It is fun to talk with friends. It is safe to travel in day time. டே டைமில் ட்ராவல் பண்ணது சேஃபாக இருக்கும். It is safe to travel in day time. Again, healthy sleep 6 hours. அதே மாதிரி save safe water. Meaning guess பண்ணுங்கள். இட் அப்படின்னு சென்டென்ஸ் ஆரம்பிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். It is healthy to sleep for 6 hours. 6 மணி நேரம் தூங்குறது மிகவும் நல்லது. It is healthy to sleep for 6 hours. It is safe to save water. தண்ணீரை சேமிப்பது நல்லது, பாதுகாப்பானது. It is safe to save water. It அப்படிங்கிற சென்டென்சஸ் நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம் இங்கிலீஷில் பேசுகிறப்ப, எழுதுகிறப்ப. அந்த மாதிரி சென்டென்சஸ் இந்த வீடியோவில் நீங்கள் ஃப்ரேம் பண்ணீங்க. ஸோ இந்த ஃப்ரேமிங் ஸ்டைலை எப்போவுமே மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.